மக்களே வணக்கம். இன்னைக்கு வந்து என் பக்கத்தில் டாட்டாவோட INTRA V30 gold அப்படின்ற வண்டி இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் நிறைய அப்ளிகேஷன்களில் வேறு வேறு விதமாக வந்து வண்டிகள் வந்து நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நிறையா வண்டிகள் வச்சுருக்கக்கூடிய டிரைவர்களை வந்து நம்ம பார்க்குறோம். இருந்தும் ஒரு வண்டி வந்து புதுசாக வாங்கணும் அப்படிங்கும்போது இன்னுமே நமக்கு வந்து குழப்பம் அப்படின்றது ரொம்ப நிறையா இருக்குது. அதாவது இப்போ ஒரு 1500 கிலோ செக்மெண்ட்டில் பேலோடு ஏற்றுற மாதிரி ஒரு வண்டி வேணும் அப்படின்னு நினச்சோம்னா மஹிந்திராலையும் வண்டி வச்சுருக்காங்க, அசோக் லேலாண்ட்லேயும் வண்டி வச்சுருக்காங்க, டாட்டாலையும் இந்த வண்டி இருக்குது. அப்படிங்கும்போது எந்த வண்டி வந்து நான் சூஸ் பண்ணுறது அப்படின்றதுல ஒரு பெரிய குழப்பம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அதை வந்து தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் பண்ணணும்னே நான் இன்னைக்கு முடிவு பண்ணேன். இன்றைக்கி நமக்கு இந்த வண்டியை ரிவ்யூக்கு கொடுத்தவங்க கோயம்புத்தூர் தென்னம்பாளையத்தில் இருக்கக்கூடிய URD Tata Motors. அவங்க வந்து நமக்கு இந்த வண்டியை ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி அவங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து ஒரு டாட்டாவில் ஒரு வண்டி பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவங்களோட contact நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். அது கால் பண்ணி வேறு என்ன தகவல் வேணும் அப்படின்னாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு 1500 கிலோ பேலோடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த வண்டியோட கேரக்டரை பற்றி பேசணும் அப்படின்னா இது ஒரு 1500 கிலோ பேலோடு, அதே மாதிரி ஒரு 2800 கிலோ GVW கொண்ட ஒரு வண்டியாக இது இருக்குது. அப்போ மார்க்கெட்டில் இந்த ஒரு வண்டி மட்டும் கண்டிப்பாக இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா காம்படிட்டர் பிராண்டும் இருப்பாங்கல்ல, அவங்களும் வண்டி வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருப்பாங்க. ஸோ அது அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதே 2800 கிலோ GVWல மஹிந்திராலேருந்து வரக்கூடிய பொலேரோ பிக்கப் சிட்டி 1.3 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வண்டி இருக்குது. அதை விட்டிங்க அப்படின்னா அசோக் லேலாண்டில் பார்த்தீங்கன்னா தோஸ்த் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி இருக்குது. ஸோ இப்போ அந்த வண்டிகளை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி வந்து பெஸ்ட்டாக அப்படின்னு வந்து நம்ம பேசவே முடியாது. ஏன்னா உண்மையான ஃபேக்டே அதுதான், ரியாலிட்டி அதுதான். ஏன்னா ஒவ்வொரு வண்டிகளுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இன்ஜினியர்ஸ் வந்து பின்னாடி வேலை பார்த்துருப்பாங்க. அத்தனை இன்ஜினியர்ஸ் இன்ஜினியரிங் கால்குலேஷன்ஸ் எல்லாம் பண்ணி ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் வந்து உருவாக்குறாங்க. ஒரு அசம்பிளி லைனில் இந்த வண்டி வந்து உருவாகி வெளியே வரணும்னா அத்தனை ஆயிரம் மக்களோட அத்தனை ஆயிரம் எம்ப்ளாயீஸோட கைகள் வந்து அதில் படுது. அப்படிங்கும்போது அந்த வண்டி வந்து உண்மையாலுமே பர்ஃபெக்டான வண்டி தான். ஒவ்வொரு வண்டிகளுமே ஒவ்வொரு பிராண்டில் இருக்கக்கூடிய வண்டிகளும் பர்ஃபெக்டான வண்டி தான். ஆனால் ஒவ்வொரு கோணத்தில் வந்து இருக்க மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வண்டிகளுக்கும் ஒவ்வொரு கேரக்டர் அப்படின்றது இருக்கும். அப்போது இன்றைக்கி வந்து இந்த இன்ட்ரா V30யோட கேரக்டர் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து போடக்கூடிய லோடுக்கும் நமக்கு தேவைக்கும் இந்த வண்டி வந்து எந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு சிம்பிளான ஒரு லைனில் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த INTRA V30 வண்டியை வந்து உருவாக்கும் போது இதோட கேரக்டர் எப்படி இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதை வாங்கக்கூடிய கன்சியூமர், அதாவது நீங்கள் ஒரு நல்ல மைலேஜை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு நினச்சி டிசைன் பண்ண ஒரு வண்டி. அதுதான் இந்த வண்டியோட ஒரு கேரக்டராக இருக்குது. இந்த கேரக்டரை இன்னும் வந்து நம்ம டீப்பாக உள்ளே போய் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், உங்கள் எல்லாத்துக்கும் பார்க்கறதுக்கு புரியிற மாதிரி கன்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறேன். ஸோ ஒருவேளை ஏதாச்சும் புரியலை அப்படின்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் வந்து தாராளமாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஸோ இந்த மூணு வண்டிகளோட கேரக்டரை வந்து பார்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த வண்டிகளோட இன்ஜின் தான் நம்ம முதல்ல பார்க்க வேண்டி இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த டாட்டாலையும் சரி மஹிந்திராலையும் சரி 4 சிலிண்டர் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. அசோக் லேலாண்டில் பார்த்தீங்கன்னா தோஸ்தில் ஒரு 3 சிலிண்டர் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கூட மூணு வண்டிகளுமே அதிகபட்சமாக 70 HP பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதே மாதிரி 52 கிலோவாட் பவரை ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ அப்போ இந்த மூணு வண்டிகளுமே 70 HP பவரை வந்து கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த ஒரு வண்டியில் மட்டும் எப்படி வந்து மைலேஜை அதிகமாக கொடுக்க முடிஞ்சிச்சு, அதிகமாக கொடுக்குற மாதிரி எப்படி இதோட கேரக்டரை மாற்ற முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுக்கு ஒரு சின்ன இன்ஜினியரிங் ஃபேக்டை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு மைலேஜ் வந்து ஒரு நல்ல மைலேஜ் வரணும் அப்படின்னா அதுக்கு அந்த வண்டி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பவரும் சரி டார்க்கும் சரி எஃபிஷியண்ட்டான லெவலில் காம்பினேஷனில் இருந்தால் மட்டும்தான் அது வந்து ப்ராப்பராக உங்களுக்கு வந்து மைலேஜ் அப்படின்றது நல்ல மைலேஜாக வந்து கொடுக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துட்டு அதில் டார்க் வந்து கம்மியாக இருந்தாலும் அதில் வந்து உங்களுக்கு மைலேஜ் அப்படின்றது வராது. இல்லைனா வந்து பவர் கம்மியாக இருந்து டார்க் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் மைலேஜ் வந்து வராது. ரெண்டுமே ஓரளவுக்கு ஈக்குவலான லெவலில் ஒரு குறிப்பிட்ட லெவலில் காம்பினேஷனில் இருந்தால் மட்டும்தான் அந்த மைலேஜ்ன்றதை அச்சீவ் பண்ண முடியும். அதை வந்து இந்த மூணு வண்டிகளையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியிற மாதிரி இருக்கும் பாருங்க. உதாரணத்துக்கு இந்த மூணு வண்டிகளுமே 70 HP பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வண்டிகளாக இருக்கும்போது அது கான்ஸ்டன்ட், அது வந்து சேமாக இருக்கிறதுனால அதை நம்ம பார்க்க வேணாம். ஆனால் எந்த வண்டி வந்து அதிகமான டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுதோ அந்த வண்டி வந்து அதிகமான ஃபியூவலை உறிஞ்சு தானே ஆகணும். அப்போ தானே அந்த டார்க்கை வந்து கொடுக்க முடியும். அப்போது அந்த ஃபியூவலை வந்து கம்மியாக உரியணும் அப்படின்னா டார்க் வந்து கம்மியாக இருக்கணும். அதனால தான் இந்த 160 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. அப்போது 160 நியூட்டன் மீட்டர் டார்க்குனா இதில் 1500 கிலோ பேலோடு இருக்க, எப்படி பேலோட வந்து இழுக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இப்போ அதுக்கான ஃபேக்டை வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து நீங்கள் இந்த வண்டியோட டயரை வந்து பார்க்கணும். ஸோ இந்த வண்டியோட டயர் எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு டார்க்கை வந்து அதிகமாக கொடுத்தாதான் இந்த டயர் அப்படின்றது ரோட்டில் உந்தி முன்னாடி வண்டியை வந்து தள்ளும். அப்போ எந்த அளவுக்கு வந்து சின்னதாக இருக்கோ அந்த அளவுக்கு கம்மியான டார்க் கொடுத்தாலே வண்டி வந்து நகர்ந்து போகும். நீங்கள் இப்போ தான் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்க்கணும். மற்ற பிராண்டுகள் இருக்குல்ல, மஹேந்திராவாக இருக்கட்டும், அசோக் லேலாண்டா இருக்கட்டும், அதில் வந்து ஒரு R15 அப்படின்ற ஒரு பெரிய சைஸ் டயர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 185க்கு R14 light truck tyre அப்படின்றது இதில் வருது. அதாவது கொஞ்சம் டயர் வந்து சின்ன டயராக இருக்குது. அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா டார்க் வந்து கம்மியான டார்க்லேயே வண்டி வந்து அப்படியே ஈஸியாக இழுத்துட்டு போகிற மாதிரியான ஒரு டயர் சைஸ் இதில் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் வந்து உண்மையாலுமே அந்த டார்க்கையும் பவரையும் ஹேண்டில் பண்ணுற விதத்தை வந்து இந்த இடத்துல கிளியராக நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இதில் இன்ஜினில் ப்ரொடியூஸ் பண்ணுற டார்க்கு இந்த 4 வீல், அந்த பின்னாடி இருக்கக்கூடிய 2 வீல்களில் டார்க்காக கன்வெர்ட் ஆகி அதை மூவ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா டார்க் வந்து அந்த இன்ஜின்லேருந்து கம்மியாக ப்ரொடியூஸ் ஆச்சுன்னா பின்னாடி வந்து டார்க் வந்து கம்மியாக கொடுக்க முடியும் அப்படின்னா டயரை கொஞ்சம் சின்னது பண்ணால் வண்டி ஈஸியாக மூவ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு இன்ஜினியரிங் ஃபேக்டில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு மாடிஃபிகேஷன் வந்து டயரில் கொடுத்து ஈஸியாக எந்த அளவுக்கு மைலேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அதை வந்து ப்ராப்பராக வண்டியில் எந்த ஒரு லாகும் இல்லாமல் உருவாக்கி வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் டாட்டாவோட INTRA V30 gold. இந்த வண்டி வந்து நம்மளோட அப்ளிகேஷனுக்கு செட் ஆகுமா ஆகாதான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வண்டிகளோட தொட்டியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு தெளிவான ஒரு முடிவு வந்து எடுக்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மஹிந்திராவோட வண்டி 8.2 அடி தொட்டி வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அசோக் லேலாண்டோட வண்டி 9.2 அடி தொட்டியை வந்து கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம டாடா INTRA V30 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு 8.8 ஃபீட் லென்த் இருக்கிற மாதிரி இந்த வண்டியோட தொட்டி வந்து வருது. 8.8 ஃபீட் லென்த்து, அதே மாதிரி ஒரு 5.3 ஃபீட் அகலம் இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு 1.3 அடி ஹைட் இருக்க மாதிரி இந்த தொட்டியோட சைஸ் வந்து வருது. அப்போது இதுலேயும் கூட ஒரு சில பேர் வந்து கேள்வி கேட்குறாங்களாமா. இது எனக்கு என்னோட டீமில் வந்து கேள்வி கேட்கும்போது எனக்கு தெரிய வருது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக தெரிஞ்சுது, முன்னாடி இருக்கக்கூடிய ஃபேஸ் வந்து பெருசாக இருக்குது. ஸோ அந்த வண்டி வந்து லோடு அதிகமாக இழுக்கும், இது வந்து ஃபேஸ் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா லோடு இழுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க.
பட் வந்து இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேலோடு அப்படின்றத ஏற்றுறதுக்கு ஒரு பேலோடு, ரேட்டட் பேலோடுன்னு இந்த வண்டிக்கு வந்து ஒன்று கொடுத்துட்டாங்க. அந்த பேலோட இழுக்கிறதுக்கு அந்த வண்டியில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஜினும் அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய டார்க்கும் அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பவரும் தான் மேட்ரு. அதை பொறுத்து முன்னாடி இருக்கக்கூடிய கேபின் வந்து அதுக்கு காரணம் கிடையாது. அதனால் வண்டியோட உருவம் எப்படி இருந்தாலும் அந்த தொட்டிக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பொருளை வச்சாலும் அந்த இன்ஜின் தான் ரெஸ்பான்சிபிள் அந்த வண்டியை வந்து இழுத்துட்டு போகிறதுக்கு. அப்போது ஒரு வண்டி வந்து இழுக்குமா இழுக்காதான்றதை நீங்கள் முடிவு பண்ண வேண்டியது அந்த வண்டி எவ்வளோ பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது, எவ்வளோ டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது, அந்த டார்க்குக்கு தகுந்த ஒரு டயர் சைஸ் அப்படின்றது இருக்குதா அப்படின்றதெல்லாம் வச்சே வந்து நம்ம அந்த வண்டி இழுக்குமா இழுக்காதான்றதை முடிவு பண்ணிடலாம். இனிமே வந்து நம்ம வீடியோக்கள் மூலமாக ஒரு வண்டி உருவம் எப்படி இருந்தாலும் அந்த வண்டி வந்து இழுக்குமா இழுக்காதா அப்படின்ற கிளியரான தகவல்லாம் ஒவ்வொரு வீடியோக்களாக நம்ம வந்து மேக் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா மற்ற பிராண்டுகளில் இருக்கக்கூடிய வண்டிகளும் சரி, இல்லை டாட்டாவில் இருக்கக்கூடிய மற்ற வண்டிகளையும் சரி, இந்த மாதிரி ஒரு கிளியரான ஒரு புரிதல் வர மாதிரி ஒரு வீடியோவாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதோட ரேட்டட் பேலோடு 1500 கிலோ அப்படின்னு இருக்கும்போது மார்க்கெட்டில் நிறையா பேலோடு வந்து அதிகமாக ஏற்ற தான் செய்கிறாங்க. ஆனால் எப்போ வந்து அவங்க கொடுக்குற மாதிரியான ஒரு பேலோடு வந்து நம்ம போட்டு ஓட்டுறோமோ அப்போ வந்து அந்த வண்டியோட மெயின்டெனன்ஸ் அப்படின்றதே பெருசாக இல்லாமல் வந்து போகுது. அது மட்டும் இல்லாமல் மைலேஜ் அப்படின்றது ஒரு நல்ல மைலேஜ் எடுக்க முடியுது. அது வந்து நம்ம பாக்கெட்டை கடிக்காமல் இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குது. மைலேஜ் மூலமாகவே நல்ல காஸ்ட் சேவிங்ஸ், அது வந்து நமக்கு ஏர்னிங்ஸ் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து நமக்கு அதில் தெரியுது. ஸோ அதே மாதிரி இது வந்து மைலேஜ் வந்து அதிகம் அதிகம்னு சொல்லி பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு நண்பரோட வண்டி வந்து நம்ம எடுத்து அதில் ஒரு 1500 கிலோ பேலோட ஏற்றிக்கிட்டு கோயம்புத்தூரில் வந்து ஃபியூவல் ஃபுல் டேங்க் போட்டுக்கிட்டு நம்ம வந்து ஈரோடுக்கு வந்து போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 100-120 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம டேங்கை வந்து ஃபுல் பண்ணிவிட்டு நம்ம வந்து மைலேஜ் எவ்வளோ கொடுக்குதுன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 22 கிலோமீட்டர் மைலேஜ். அதில் அவ்வளோ ஒரு பேட் கமெண்ட்ஸ். ஆனால் அது உண்மை. 22 கிலோமீட்டர் பர் மைலேஜ் அப்படி பர் லிட்டர் மைலேஜ் அப்படின்றது ஹைவேஸில் சாத்தியப்படுது. அப்படிங்கும்போது சிட்டிக்குள்ளே அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னாலும் 20 கிலோமீட்டர் அப்படின்னாலுமே எவ்வளோ ஒரு நல்ல மைலேஜ்ன்றதை பாருங்கள். ஆனால் 22 கிலோமீட்டருன்றது உண்மையாகவே வந்து நான் பார்த்த மைலேஜ். ஆனால் சில கஸ்டமர்கள் அதை விட அதிகமாக கிடைக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. நான் பார்க்காததை எதையும் வீடியோவில் சொல்லக்கூடாது அப்படின்றதுனால அதை நான் என்ன மைலேஜ் அப்படின்றத சொல்லலை. நீங்கள் வந்து ஒரு இன்ட்ரா வண்டி வச்சிருக்கக்கூடிய ஒரு கஸ்டமர்கிட்ட டேரெக்டாக ஃபீட்பேக் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட பிரேக் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முன்னாடி வந்து டிஸ்க் பிரேக் இருக்குது, பின்னாடி ட்ரம் பிரேக் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. பட்டை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முன்னாடி வந்து ஒரு 5 5 10 பட்டை வர மாதிரி இருக்கும், பின்னாடி 8 8 16 பட்டை வர மாதிரி இந்த லீஃப் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் அப்படின்றது இருக்குது. அது வந்து கம்ப்ளீட்டாக அதில் இருக்கக்கூடிய பேலோட வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு தகுதி கொண்ட அதே மாதிரி ஒரு குவாலிட்டியான சிஸ்டம் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்னொரு கன்ஃபியூஷன் வரும், இந்த வண்டியை நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா என்ன வேரியன்ட் வந்து நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு. இது வந்து ஒரு 2.8 tons GVWல வரக்கூடிய வண்டி அப்படின்றதுனால இதில் ஏசி அப்படின்றது கம்பல்சரி கிடையாது. அதனால் அது ஆப்ஷனல். நீங்கள் வந்து ஏசி இல்லாமல் வேணும் அப்படின்னாலும் வாங்க முடியும், ஏசியோட வேணும் அப்படின்னாலும் வாங்க முடியும். அந்த ரெண்டு ஆப்ஷனுமே இந்த வண்டிகளில் வந்து இருக்குது. ஸோ பேசிக்காக வந்து வேரியன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று LXன்னு சொல்லுவோம், இன்னொன்று CX அப்படின்னு சொல்லுவோம். அதை தவிர்த்து ஏசி வண்டி வந்து இருக்குது. அந்த LX அப்படின்றது தான் இருக்கிறதுலே பேசிக்கான வேரியன்ட். அதில் வந்து எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங் வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த CXல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹைட்ராலிக் பவர் ஸ்டீரிங் வர மாதிரி ஸ்டீரிங் வந்து வரும். மற்றபடி வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து இருக்காது. GVWல பேலோடில் வந்து பேலோடு வந்து சேமாக இருந்தாலும் GVW மைன்யூட்டான ஒரு சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஆனால் எல்லா வண்டிகளும் ஒரே கெப்பாசிட்டியில் இருக்கக்கூடிய இன்ஜின் கொண்ட ஒரு வண்டி தான். ஸோ அப்படி பார்க்கும்போது இதில் வந்து பேசிக்காக அந்த LX வண்டி வந்து நீங்கள் எடுக்கிறீங்க, எலக்ட்ரானிக் பவர் ஸ்டீரிங்கோட அந்த வண்டி எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த ஆஃபரு, மந்த்லி ஸ்கீமு இதெல்லாம் போக அட்லாஸ்ட் வந்து ஒரு 8.5 லட்சம் ரூபாய், 8,50,000லேருந்து 8,60,000க்குள்ளே உங்களால் வந்து ஆன்ரோடு காஸ்ட்டுக்கு இந்த வண்டியை வாங்க முடியும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மைலேஜ் அப்படின்ற பார்ட்டை பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா டிரைவிங் அப்போ கியர் எந்த கியரில் போகணும் அப்படின்ற கியர் ஷிஃப்ட் அட்வைசரும் இதில் கொடுத்துருக்காங்க. 4வது கியர் தான் வச்சிருக்கேன். ஆனால் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ஒரு 56 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து நான் போயிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது 4th கியரில் இருக்குது, மேலே அப் பண்ணுங்க, கியர் அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏற மாதிரி காட்டுது பார்த்தீங்களா. ஸோ அப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கியரை வந்து மாற்றணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் பார்த்து டிரைவ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு மைலேஜ் வந்து எடுக்க முடியும் இந்த வண்டியில். அதே மாதிரி அதிகபட்ச டாப் ஸ்பீடாக இந்த வண்டி கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டர் பர் ஹவர் வேகத்துக்கு இந்த வண்டி வந்து போகக்கூடிய ஒரு வண்டியாக இருக்குது. இந்த மாதிரியான வீடியோக்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து நிறைய வண்டிகளை இந்த மாதிரி டீப்பாக அனலைஸ் வந்து பண்ணுவோம், உங்களுக்கு கிளியராக தெரிகிற மாதிரி கன்வே பண்ணுவோம். தொடர்ந்து வீடியோக்கள் வந்து பாருங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட டாடா பாபு சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.